வணக்கம்னே, இது நம்ம ஊர் பெருமை யூடியூப் சேனல். நான் உங்க மதுரை சபரி. நம்ம சேனல்ல போன வீடியோல வேட்டைக்கு வந்த சாமி ஊர்காவலுக்கு நின்ன மஞ்சமலையாண்டி காமைய நாயக்கருக்காக அடங்காத குதிரை அடக்கி ஏறி ஊர் எல்லை இழந்த கதையை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனா பிறந்து பந்தாள தேசத்து மன்னனுக்கு வாரிசா வளர்ந்து மகிஷிய வதம் பண்ணி மோட்சம் கொடுத்து மாளிகைப்புறத்து அம்மையா தனக்கு பக்கத்திலேயே இடம் கொடுத்து சபரிமலை பொன்படி 18க்கு மேல தர்மசாஸ்தாவா அமர்ந்த அருள்பாலிக்கும் ஐயப்பனோட கோவில செதச்சு நிர்மூலமாக்குன உதயணனை அழிச்சு கோவிலை மீட்டெடுக்க ஆரியனா புறப்படுத்து கேரள வர்மனா பட்டம் வாங்கி பந்தளத்து தேசத்து மன்னனாகி வாபர நண்பனாக்கி ஆலங்காட்டு சேனைக்கு தலைவனாக்கி அம்பல புலைக்கு கடுத்தனையும் பந்தாள படைக்கு வில்லனையும் மல்லனையும் தலைவனாக்கி தாம் படையை வலுப்படுத்தி 3 படைக்கு தலைவனா நின்னு வழி நடத்தி உதயணன் படையை சதைச்சு அவனை கருவறுத்து தர்மசாஸ்தா கோவிலை மீட்டெடுத்த ஆரியன் கேரள வர்மனான ஐயப்பனோட மறுபிறவியை பத்தின கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கதையை ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை தழுவி கதையோட சுவாரஸ்யத்துக்காக ஒரு சில புனைவுகளை சேர்த்து உங்களுக்காக கொடுக்க போறோம். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயப்பனோட பிறப்பு பத்தின கதையை சுருக்கமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ள போவோம்.